Varalatru Pathivugal ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதிசயம் ஆனால் உண்மை. ஜோலார்பேட்டை அருகில் உள்ள சாமல்பட்டியில் எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்வகணபதி சுவாமியின் அபூர்வ சக்தியால் நிகழ்ந்த அதிசயமிக்க தெய்வீக நிகழ்வுகளை ஆலயத்தின் ஸ்தாபகர்களில் ஒருவரான திரு எஸ். ஜெயராமன் குருக்கள் அவர்கள் சொல்கிறார். கேட்போமா?
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமமாதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
Varalatru Pathivugal ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதிசயம் ஆனால் உண்மை. ஜோலார்பேட்டை அருகில் உள்ள சாமல்பட்டியில் எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்வகணபதி சுவாமியின் அபூர்வ சக்தியால் நிகழ்ந்த அதிசயமிக்க தெய்வீக நிகழ்வுகளை ஆலயத்தின் ஸ்தாபகர்களில் ஒருவரான திரு எஸ். ஜெயராமன் குருக்கள் அவர்கள் சொல்கிறார். கேட்போமா?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தாலுக்கா சாமல்பட்டி ரயில்வே காலனியில் இருக்கும் ஸ்ரீ செல்வகணபதி ஆலயத்தில் இருந்து நாங்கள் இப்போது பேசுகின்றோம். இங்கே வந்து இந்த கோயிலுக்கு நிறைய அருள், நிறைய இந்த செல்வ கணபதிக்கு இங்கே நிறைய உண்டு. இதன் மூலம் நாங்கள் என்ன தெரியுதுன்னா, இங்கே நிறைய வித அதிசயங்கள், உண்மையான நிகழ்ச்சிகள் வந்து நிறைய நிகழ்ச்சி நடந்திருக்கு இந்த கோயிலில். அதை எல்லாருமே நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இதை இப்போது இந்த யூடியூப் வழியாக எல்லாத்துக்கும் சொல்கிறோம். இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு வேண்டுதல் ஏதாவது இருந்தால் இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேணுன்னா எல்லாம் நல்லபடியாக எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறார் இந்த செல்வ கணபதி அருளால் எல்லாம் நடக்குது. இதே மாதிரி நிறைய பேர் வந்து வேண்டுதல், குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேண்டிக்கிட்டு குழந்தை பிறக்குது. அதேமாதிரி வேலை இல்லாதவங்க வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி வந்து தினம் மாதிரி வந்து சுற்றி விளக்கேற்றி செய்கிறாங்க, அதுக்கு வேலை கிடைக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் அது ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க, அதுவும் எல்லாமே நடக்குது. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து இங்கே நிறைய நடக்கிறதுனால எல்லோரும் வந்து இந்த கோயிலில் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. இது பழமையான கோயில். 71வது வருஷம் முதல் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அப்போது வந்து இங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் சீனிவாசன்றவர் தலைமையில் இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேகம் 71ஆம் தேதி 71வது வருஷம் ஆரம்பித்து ரெண்டாவது கும்பாபிஷேகம் 2021 ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகம் நடந்த பின்னாடி சில நிகழ்ச்சிகள், அதாவது சில அரிய நிகழ்ச்சிகள் வந்து உண்மையான நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறையா இங்கே நடந்திருக்கு. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, இது என்ன இது கோயில் ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த இத்தனை வருஷமாக இந்த கோயிலில் ஒரு 2-3 வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கேன்.
என் பேர் ஜெயராமன். இந்த பூஜை பண்ணுறதுனால எல்லாமே நல்ல விதமாக தான் நடந்துகிட்ருக்கு இங்கே. அந்த பூஜை பண்ணும்போது சில நிறைய அதிசயங்கள்னால் ஒரு தடவை நாங்கள் வந்து தின மாதிரி காலையில் வந்து நெய்வேத்தியம் வைப்போம், ஏதாவது ஒன்று வைப்போம். என்ன செய்வோம் எது செய்வோம்னு எங்களுக்கும் தெரியாது. ஏதோ மத்தியானம் ஒரு 12 மணிக்கு அன்றைக்கி வந்து பூஜை அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்ச பின்னாடி நாங்கள் வந்து வெறும் நாங்கள் சாப்பிட்றது அன்றைக்கி வெறும் ரச சாதம் தான் இருந்தது. அந்த ரச சாதத்தை நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, கடவுளே எங்களால் இன்றைக்கி இதுதான் செய்ய முடியும் நெய்வேத்தியம், எங்களுக்கு எதுவும் இல்லை, நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் உங்களுக்கு நாங்கள் படைக்கிறோம், நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு வாழை இலையை போட்டு அதில் ரச சாதம் ஒரு 2 கரண்டி சாதத்தை வச்சு நெய்வேத்தியம் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கு பின்னாடி நாங்கள் சாப்பிட்டோம். இந்த இடத்துல வெளியில் சாப்பிட்டுட்டு ஒரு 5 பேர் நாங்கள் இருக்கோம். அந்த 5 பேரும் சாப்பிட்டு போயிட்டோம். மத்தியானம் கதவை சாப்பிட்டுட்டு போயிட்டோம். சாயந்தரம் வந்து ஒரு 5 மணிக்கு கதவை திறக்கும்போது இங்கே வந்து நாங்கள் திறந்தோடனே பார்த்தா அந்த இலையில ஒரு பருக்கை சாதம் கூட இல்லை. எல்லா சாதமும் எல்லாம் சுத்தமாக இல்லாமல் எல்லாம் வெறும் இலை மட்டும் இருக்குது. எங்களுக்காக ஒரே அதிசயம், என்னடா இது, நம்ம இவ்வளோ சாப்பாடு வச்சுட்டு போனோமே, ஒரு சாப்பாடு ஒரு பருக்க சாதம் கூட அந்த இலையில இல்லையே அப்படின்னு ஒரு இது வந்து ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு அம்மா ஒரு சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு ஒரு 70 வயசு ஒரு ஔவையார் மாதிரி ஒரு வயசான அம்மா ஒருத்தர் வந்தாங்க. அன்னைக்கு வந்து நல்ல மழை, 6:30 மணி 7 மணி சுமார் இருக்குது. விளக்கு வச்ச நேரத்தில் இந்த கோயிலை 3 முறை வலம் வந்து 2 நெய் விளக்கு ஏற்றி இந்த விளக்கை வந்து சாமிக்கிட்ட வைங்கன்னு சொல்லிட்டு இந்த 2 இடத்துல விளக்க வச்சேன். 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா தீபாரதனை காமிக்கலாமா, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் தீபாரதனை காமிக்கிறேன்னு கேட்டேன். சரின்னு சொல்லி தலையாட்டினாங்க. சரின்னு அந்த அம்மா வந்து இந்த எதிர்லேயே இந்த படிக்கட்டு கீழேயே அவங்க நின்றுட்டுருக்காங்க. நான் ஒரே ஒரு நிமிஷம் தான் தீபாரதனை காமிக்கிறேன். தீபாரதனை காமிச்சிட்டு வெளியில் வந்து பார்த்தா அந்த அம்மாவையே காணோம். அந்த அம்மா வரும்போது ஒரு கையில் ஒரு பேகு அது இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது அந்த பேகும் இல்லை. கொஞ்ச நேரன்றது என்ன, 2 நிமிஷம்தான். தீபாரதனை தட்டு தீபாரதனை காமிச்சிட்டு வெளியில் 2 நிமிஷத்துக்குள்ளே வர்றதுக்குள்ளே இங்கே முன்னாடி இருந்த அம்மா மறைஞ்சு போயிட்டாங்க. கடைசியில் எனக்கா அவங்க எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னு எல்லா இடத்துலையும் போய் நான் போய் வண்டி எடுத்து போய் எல்லாம் சுற்றி பார்த்தா எங்கேயுமே காணோம். எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்டால் யாருமே இங்கே வரல, அப்படி வயசானவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு நிகழ்ச்சி, நான் இங்கே சாமி கோயிலில் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். வெளியில் மணி சத்தம் தானாக கேட்குது, ஆனால் ஆள் யாருமே இல்லை. இது என்னடா இது, யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் வந்து கோயிலில் விட்டு வெளியில் வாசப்படி விட்டு வெளியில் வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணோம். ஆனால் காற்றும் அடிக்கல, எதுவுமே அடிக்கல, கயிறு மாத்திரம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கு, சத்தம் மாத்திரம் வருது. அந்த டைம் பார்த்து அதுக்கு பக்கத்துலேயே ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்துக்கு கீழே ஒரு அம்மா வந்து புளிய மரம் பொறுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வந்து இங்கே இந்த வண்டியிலலாம் இந்த பழம்லாம் விற்கிற அந்த அம்மா. அந்த அம்மா கிட்டே கேட்டேன், அம்மா அம்மா இங்கே யாராவது மணி சத்தம் கேட்டதை நீங்கள் கேட்டிங்களான்னு. ஆமாம் சாமி நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க அப்படின்னு. இல்லைம்மா, நான் வந்து யார் வெளியில் வந்து பார்த்தா யாருமே இல்லை, ஆனால் உங்கள் காதுக்கும் அது கேட்டிருக்கு, என் காதுக்கும் கேட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு அதிசயம் வந்து எங்கேயும் நடந்ததில்லை. நம்ம ரெண்டு பேரும், நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, நானும் ஒரு இடத்துல இருக்கேன், ஆனால் மணி மாத்திரம் இந்த மாதிரி அடிச்சிருக்கு, இது என்னம்மா இதுன்னா, ஆமாங்க இது ஒரு அதிசயமாக இருக்குது, இது வந்து நம்ம பார்க்காத ஒரு இது, பரவாயில்ல, இந்த சாமிக்கு வந்து உண்மையிலேயே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அது இல்லாமல் ஒரு நாள் வந்து இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வருவாங்க, 4வது 5வது படிக்கிற பசங்க குழந்தைங்கள்லாம் எங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அப்படி கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வாரம் அந்த மாதிரி வந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு என்ன ஆச்சு, அந்த குழந்தைங்க வரும்போது ஒரு நாக பாம்பு, அது வந்து பாம்பு வந்து கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அரச மரத்துக்கு கீழே இருக்கிற நாக சிலை இருக்குது, ராகு கேது. அந்த நாக சிலைக்கு எதிரில் பாம்பு படம் எடுத்து ஆடிட்டு இருக்கு. அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்க ஒரு 5-6 பேர் பார்த்து பயந்து ஓடி போயிட்டாங்க. அப்புறமேல ஒரே சத்தம் போட்டு போனதுனால நான் வெளியில் கோயிலை விட்டு வெளியில் வந்து பார்க்குறேன், பாம்பையும் காணோம், ஒன்றையும் காணோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேல அந்த குழந்தைங்கள்லாம் வந்து, சாமி சாமி இங்கே வந்து நாங்கள் பாம்பு பார்த்தோம், எங்களுக்கு பயம் ஆயிடுச்சு, அதான் நாங்கள் ஓடி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பாம்பு வந்து ஒரு 2-3 நிமிஷம் அந்த நாக பாம்பு சிலையை பார்த்து பாம்பு படம் எடுத்து ஆடிட்டுருக்கு. இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு நிகழ்ச்சி என்னென்னா, ஒரு தடவை நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் அண்ணா வீடு வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. அப்போ வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச டைம், அந்த டைமில் என்னாச்சு, ஒரு தடவை ரெண்டு பொம்பளைங்க 2 பேர் வண்டியில் வந்து ஏதோ ஒரு கடப்பாறையை தூக்கிட்டு வந்து இந்த கோயிலில் மண் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து அந்த புளிய மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு அவங்க பார்த்துருக்காங்க எதிரில், என்னடா இது ரெண்டு பொம்பளைங்க வந்தாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, கடப்பாறை தூக்கிட்டு வந்திருக்காங்க, ஏன் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் ஆக்சுவலாக அவர் வந்து வெளியில் போகிறவர், கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்தார்.
ஆனால் அந்த கடவுள் வந்து அவரை போக விடாமல் தடுத்து இங்கேயே நிற்க வச்சிருச்சான். அவரே சொல்கிறாரு, நான் வந்தது கோயிலுக்கு போகலான்னு வந்தேன், கடைக்கு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் எனக்கு இவங்கள பார்த்தோன்னா என்னை அந்த சாமியே வந்து எங்கேயும் போக விடாமல் இங்கேயே நில்லுன்னு சொல்கிற மாதிரி உத்தரவு வந்தோன்னா நான் இங்கேயே நின்றுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொம்பளைங்க ரெண்டு பேரும் அங்கே என்னமோ செஞ்சுட்டு கடப்பாறையை செஞ்சுட்டு திருப்பி அவர் இருக்கிற இடத்து வழியாக போயிருக்கும்போது அவர் கேட்டிருக்காரு, என்னம்மா ஏதோ வந்தீங்க, என்ன செஞ்சீங்கன்னு தெரியல, திடீர்னு இந்த மாதிரி இருந்து நீங்கள் போகிறீங்களா, என்னத்துக்கு வந்தீங்க, என்னத்துக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு அவர். அதுக்கு வந்து நான் வந்து இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மண் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம், இந்த பிள்ளையாரனுடைய மண் போனால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க, அதனால நாங்கள் எடுத்துகிட்டு போக வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொம்பளையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. திரு நடராஜன் அவர்கள், அவருக்கு வந்து 82 வயசு ஆயிடுச்சு. அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி நேராக உங்களுக்கு பார்த்தவர். அதனால் அவரே வந்து இதை பற்றி எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
அந்த விநாயகர் வந்து அவர் கனவுல என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த பெரியவர்கிட்ட சொல்லி எடுக்கணும் அப்படின்னு எங்கள் ஐயா அவர்கிட்ட சொல்லியிருக்கார். அவர் மறுநாள் காலையில் வந்து என்னைய கூட்டிகிட்டு வந்து, ஐயா இந்த இடத்துல நோண்டி பாருங்க அது இருக்கும் அப்படின்னு. அப்புறம் நானும் சரின்னு அவர் சொன்ன இடத்துல கையில நோண்டினேன். ஒரு ஒரு அரை ஜான் இருக்கும் கீழே நோண்டி பார்த்தாச்சுன்னா உள்ள கறி கட்டி, தாயத்து, அப்புறம் மைய, வளையல், என்னென்னமோ உள்ள நிறைய இருந்தது.
மையி, வளையல், கருப்பு எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம்
இருமச்சம்பழம் ஒன்று இவ்வளவும் உள்ளே இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன செஞ்சேன், அதை எடுத்து நெருப்பில் போட்டுட்டேன். நெருப்பில் போட்டு அவர் சொன்னார், அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா, இங்கே தான் இருந்திருக்கு அப்படின்னு.
நேராக பாருங்கள்.
நான் எடுத்துட்டேன், இதை எடுத்து நெருப்பில் போட்டுட்டேன், ஏதோ ஆகுமான்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்ட்டு அவர் சொல்லிட்டார். மறுநாள் காலையில் எனக்கு படுத்து காலையில் எந்திரிக்கிறேன், எனக்கு கையை தூக்க முடியல, ஒரு கையை தூக்க முடியல. அங்கேருந்து நேராக விநாயகர்கிட்ட வந்து ஒரே அழுக, ஐயா நான் உனக்கு தொண்டு பண்ண உன் இடத்துல இந்த மாதிரி வச்சுருக்காங்க, அதை எடுத்து நான் நெருப்பில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுக அவர் முன்னால் விநாயகர்கிட்ட உட்காந்து. அப்புறம் என்ன பார்த்தா எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்படியே அந்த விநாயகர் வச்ச விபூதி ஒரு வாரமாக அந்த விபூதியே என் கையில் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். தேய்ச்சிக்கிட்டு இருந்து ஒரு வாரம் கழிச்சு ஒன்று எனக்கு அப்படியே கையை கொஞ்சம் அசதி கொடுத்தது. அதே வாரத்தில் எனக்கு கையை நல்லா ஆச்சு. அந்த மாதிரி செஞ்ச இந்த விநாயகர் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், இந்த விநாயகரை நம்புறவர் யாருமே கைவிட மாட்டார். எத்தனையோ அதிசயங்கள் என் கண்ணால் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது நேச்சுரலாக என் கையை என்னைய காப்பாற்றினது இவர் தான்.
மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக உண்மை நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கம்.